ஹாலிவுட் திரைப்படங்களில் பார்க்கும் கிராபிக்ஸ் காட்சிகளை மிஞ்சும் அளவிற்கு பல காட்சிகளை இப்போது பெய்து வரும் மழையால் நாம் தினம் தினம் பார்த்து வருகின்றோம். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பரசனேரியில் உடைப்பு ஏற்பட்டு ஏராளமான வேன்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சுற்றுவட்டாரத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 50 சென்டிமீட்டர் அளவுக்கு கனமழை பெய்திருக்கின்றது. இதனால் ஊத்தங்கரை பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள பரசனேரியில் உடைப்பு ஏற்பட்டது. தண்ணீர் பெருக்கெடுத்து சென்றதில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஏராளமான கனரக வாகனங்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டன. வாகனங்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளார்கள்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.